நான் வரும்போதே எல்லாரையும் இன்னத்தரசிகள் குழந்தைகள் சகோதர சகோதரிகள் மாணவ மாணவிகள் எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் கீர்த்தனா அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் சுருக்கமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க வாழ்த்துக்கள் வரும்போது மிகப்பெரிய வரவேற்பு பார்த்தவனே நமக்கே ஒரே சந்தோஷமாயிடுச்சு ஏன்னா இது ஒரு குடும்ப விழா ஒரு சகோதரிய நீங்க ஆசையா வரவேற்கின்றீர்கள் அதனால உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி நமக்கு ஒரு நம்மளுடைய வரலாறு நம்முடைய பாரம்பரியம் இணைத்து நாம் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம் இன்று தலைவர் அவர்களான மஞ்சப்பன் அவர்களையும் பாலன் அவர்களையும் அருள் அவர்களையும் கோவிந்தராஜ் அவர்களையும் மற்றும் இங்க குழுவில் இருக்கும் சகோதரர்கள் நிர்வாகிகள் ஆலோசகர்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி நேற்று எத்தனை பேர் திருவண்ணாமலை வந்திருந்தியா இல்ல இல்ல பாத்தீங்க திருவண்ணாமலை மாநாடு அந்த அளவுக்கு மாநாடு ரொம்ப எழுச்சியான ஒரு மாநாடு எத்தனை உழவர்கள் திரண்டு இருந்தார்கள் வர மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல தென் மாவட்டத்திலிருந்தும் சென்னையிலிருந்தும் அருகாமையில் அத்தனை மாவட்டங்களிலிருந்தும் இந்த தமிழ்நாடு பேர் இயக்கம் அது மருத்துவர் ஐயாவர்கள் தொடங்கியதுதான் அந்த மாநாட்டில வந்து கலந்து கொண்டு ஒரு எழுச்சி மிக்க மருத்துவர் ஐயாவர்களும் நம்முடைய பாக்காளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் கொடுத்திருந்தாங்க அதை பற்றி தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிக் கொண்டிரு கொண்டிருக்கிறார்கள் ஏன்னா உழவங்களை பற்றி பேசவும் அந்த உழவு குடுதலை பற்றி பேச விவசாயத்தை பசை பேசவும் இன்னைக்கு ஆளே கிடையாது அதே வந்து சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலை பத்தி ஒரே ஒரு கட்சி கூட பேச மாட்டாங்க நாம மட்டும் தான் பேசிட்டுருக்கோம் கிளைமைட் எமெர்ஜென்சி காலநிலை மாற்றம் போன்ற எத்தனை விஷயங்கள நம்ம பேசிட்டு இருக்கோம் அது எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனா இன்னைக்கு நான் அவங்க கிட்ட பேச வந்தது அரசியலோ சோ பசுமை தாயகமோ சுற்றுச்சூழல் அது ஒண்ணும் கூட இந்த காலத்துக்கு ஏற்றாக்கு நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றதை பத்தி தான் பேச வந்திருக்கேன் ஏன்னா நிறைய திருமண நிகழ்ச்சி இருக்குன்னா இப்போ பெண்களா இருக்கட்டும் ஆட்கள் இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறாங்க ஆனா ஒரு வரும் நம்ம நல்லா படிக்கிறோம் அனைவரும் மருத்துவர்களாகிறோம் அனைவரும் இன்ஜினியரா இருக்கிறாங்க ஒரு பட்ட படிப்பு மேற்படிப்பு எல்லாமே படிக்கிறாங்க ஆனா என்ன ஏற்றி வேணும் என்ன நம்மளை வித்தியாசப்படுத்தி காட்டும் அப்படின்னா ஏதாவது ஒரு சிறப்பு தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் மூன்று விஷயங்கள் அதை பத்தி பேசிக்கலாம் முதல் விஷயம் நம்முடைய நடை உரை பாவனைன்னு சொல்றாங்க இல்லையா உரை அந்த உரை விஷயத்துல நாம கவனமாகவே இருக்க வேண்டும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் துருந்தமாக வண்ணியமாக மரியாதையாக உடை உத்தி கொண்டு திருக்க வேண்டும் அதனால தான் ஆள் பாடி ஆடை பாடுன்னு சொன்னாங்க இப்ப ஒரு இன்டர்வியூக்கு போறாங்கன்னா கூட அதுக்கே அந்த மாதிரி போகும் ஒரு குழந்தைகளுக்கு செல்லது என்றால் அதற்கு ஏற்றாம் போல உரை அழிந்து கொண்டு செல்ல வேண்டும் வேறெனாவும் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு செல்கிறோம் என்றால் அதற்கு ஏற்றாம் போல் ஆண்களாக கேட்டு பெண்களாக கேட்டும் ஆனா பெண்கள் இந்த விஷயத்துல பாராட்டி தான் பெரியனும் ஏன்னா அந்த விஷயத்துல அவங்க தெளிவா இருக்கிறாங்க யூடியூபு சினிமால பாக்குறாங்க மற்றவங்களை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள் நல்லா உரை எடுத்துக்கணும் அப்படின்னு நான் வந்து அஹ் குண்டா இருக்காங்க ஒளியா இருக்காங்க அதை பற்றியெல்லாம் சொல்ல வரல கலரா இருக்காங்க மாநிலமா இருக்காங்க அதை பற்றி எல்லாம் சொல்ல முடியாது திருத்தமாக உடை அணிந்தது என்பது நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் நம்ம எத்தனை படித்திருந்தா நம்ம முதல்ல பார்க்கறது அது உருவத்தை தான் இல்லையா கலாநாசத்துல போட்ட முதல்ல எப்படி நம்ம பாக்குறோம் முதலே பயணியை கொண்டே பாத்துறோமா இல்ல இல்ல தோட்டம் ஆனா அந்த புகைப்படம் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம் அதே போல நன்றாக ஒரு சுத்தமாக ஒரு பழிச்சு என்ற தோற்றத்துடன் இருக்க வேண்டும் இந்த பகுதியில தான் அப்படி இல்லை கிராமத்துலாம் கூட எல்லாருக்குமே ரொம்ப அந்த தோற்றத்தோட இருக்கிறாங்க இன்னும் நிறைய நெருக்கேற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றது ஒரு சின்ன வேண்டுகோள் இரண்டாவது பேச்சு நான் மனதில் இணைப்பதை வெளியில சொல்லணும் நிறைய பேருக்கு அது இன்னும் புரிவரவில்லை தெளிந்து வரவில்லை அதை பேச தெரியணும் அழகாக பேச தெரியணும் அதுல குறிப்பா மரியாதையாக கண்ணியமாக இனிமையாக தன்மையாக பேச ஒரே எப்படி ஒரு ஒரு அப்படி அப்படியெல்லாம் பேசவே கூடாது அப்படியெல்லாம் பேசினா நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம எதிரான சந்தேகங்களுக்கோ அந்த விஷயம் தான் போய் மனசுல பதியும் கெட்ட வார்த்தைகளோ தகாத வார்த்தைகள் வீட்டை நம்ம உபயோகப்படுத்த நம் குழந்தைகள் அத வந்து கத்துக்குவாங்க நாம நல்லா பேசணும் நம்ம குழந்தைங்க அதே போல நல்லா பேசுவாங்க நீங்க மரியாதையாக கண்ணியமாக தன்மையாக பேசுவதே பாவு பிரச்சனை முடிஞ்சிடும் இன்டர்வியூ போறோம் இது ரொம்ப புதுசு போன்ற இடங்கள்ல வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் மரம் அப்ப ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்முடைய உருவமும் நம்முடைய பேச்சுன்னா அந்த விஷயத்தை நாம தெளிவா இருந்தோம்னாலே போதும் நம்ம ஆங்கிலம் படித்தாலும் சரி தமிழ் படித்தாலும் சரி தெளிவாக அதுல எந்த குறையும் இருக்க கூடாது கலப்பில்லாமல் எழுதவும் தெரியணும் அப்படின்ற ஒரு ஒரு இருக்கு அதாவது கடிதம் வரைகள் கடிதம் வரைகள்லாம் அந்த காலத்துல பள்ளி கொடுத்தா அது வந்து எல்லாருக்குமே தான் நம்மளாம் என்ன எல்லாருமே படிச்சிருக்கோம் கடிதம் வரைகள்னா ஆங்கிலத்திலையும் எப்படி வந்து கடிதம் எழுதுவது தமிழ்ல எப்படி கடிதம் எழுதுவது அந்த மாதிரி எல்லாம் சொல்லி எதுக்கு தப்பில்லாம தவறு இல்லாமல் நம்மால் எழுத முடிகிறதா பேச முடிகிறதா நம்மளுடைய சமுதாயம் மட்டும் சொல்றது எல்லா சமுதாயத்திலயும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு மொழியிலும் ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் பர்ஃபெக்டா இல்லாம இருக்கிறதா அதனால அதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் மூன்றாவது ஒழுக்கம் ஒழுக்கம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த கெட்ட பழக்கங்கள் இப்ப இருக்கிற இளைஞர்களை நம்ம பாக்குறோம் மது போதை புகையிலை பழக்கம் வந்துடுது பசங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் அந்த ஒழுக்கத்தை முதலில் சொல்லி தர வேண்டும் அது ரொம்ப முக்கியம் நான் வந்து வெறும் காதல் பிரச்சனை மட்டும் சொல்ல ஒழுக்கம்னா நம்ம சொல்லி வாழ்க்கை முறை பற்றி சொல்ல வருகின்ற நான் வந்து மூணு பெண்களுக்கு தாய் அந்த தாய்மாரா எப்படி நான் சொல்லுவேன்னா உடல்நிலையில் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்கணும் ஒண்ணு போனா இல்ல மெடிடேஷன் போறா இல்ல அதாவது தியானமோ யோகா அதையெல்லாம் அவர்கள் செய்யணும் அதே போல ஜிம் அந்த ஜிம்ல போனா நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும் அப்ப வந்து இந்த சிகரெட்டோ எல்லாம் குடிச்சா உள்ளுக்குள்ள பிரச்சனை ஆயிடும் மது வழக்கத்துல அடிமையானா தொப்பிடும் போன்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு பசங்க வந்து தெளிவா இருக்கிறாங்க அதே போல ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் எத்தனை பேரு நம்ம வீட்டுல என்கரேஜ் பண்றோம் எத்தனை பேரு நம்ம குழந்தைகளை விளையாட்டு பயிற்சிகள்ல நம்ம வந்து வந்து கண்டிப்பாக ஒரு விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் விளையாடணும் இல்லைனாலும் பள்ளிக்கூடத்துல ஒரு ஃபுட்பாலும் பேஸ்கெட் பாலு ஒரு ஒண்ணு ரன்னிங் ரேஸ் போடுற எத்தனையோ நிகழ்ச்சிகள்ல குழந்தைகளை பங்கெடுத்துக்கொள்ள ஊக்குவிக்கணும் இந்த மூன்று விஷயங்களையும் நாம கொஞ்சம் சரி பண்ணிட்டா அதாவது நான் சொன்ன மரியாதையாக பேசுவது கண்டியமாக உடை ஊக்குவது மற்றும் ஒமான வாழ கற்றுக் கொடுப்பது செய்துவிட்டந்த ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம மாதிரி இருக்கும் எங்க வீட்டுல கூட இப்ப எனக்கு வந்து ரெண்டு பேத்தி ஒரு பேன ஆறு வயசு பசங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை அப்ப வந்து எங்க பேட்டி சொல்லுது ஆஹ் தொலைக்காட்சி போடும்போது ஒரே அந்த அவங்க தாத்தா கிட்ட கிட்டோம் நாங்க சொல்லிட்டோம் அவங்க அம்மா வந்து தொலைக்காட்சி எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போன் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்ல இல்ல தாத்தா அம்மா வந்து வீக்கெண்ட் அதாவது சனி படம் எல்லாம் பாடலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சரி என்ன வேணும்னா என்ன படம் போடுங்க இது நம்ம அம்மா தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நான் படம் போடுறேன் அதுக்கு தாத்தா பாட்டி என்ன நீங்க எங்க அம்மாவை அனுமதி கொடுத்துட்டாங்க நீங்க என்ன போட மாட்டீங்க அப்படின்னு எங்களை கேட்குது நான் ஒரே எதுக்கு ஒரு ஆச்சரியம் குழந்தைங்க எல்லாம் வந்து எல்லாம் ஆங்கிலத்துல கேட்குது தமிழ்ல கேட்குது விதவிதமா எங்களை கன்வீன்ஸ் பண்ணுது டிவி போட சொல்லி அப்புறம் என் பொண்ணு அந்த பாத்திரம் இருந்தா அவ பக்கத்துல இருந்து அவ உடனே போய் பூடிச்சுமை எங்க பேத்தி இப்படி எல்லாம் இதை கேக்குறேன் ஏன்னா நம்மளோட தாத்தா பாட்டி ஆனா பசங்களை கண்டிச்சா மாதிரி நம்ம பெண்ணுக்கு நம்ம குழந்தைகளை கண்டிச்ச மாதிரி கூட்டத்தை கண்டிக்க மாட்டோம் பேட்டியா சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கிறோம் அப்ப என்னுடைய மகள் வந்து கண்டித்தாங்க என்ன சொன்னா கிவ் ரெஸ்பெக்ட் தாத்தா பாட்டிக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும் ஆட்டிடியூட் இருக்க கூடாது இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்பா அம்மா சொல்லி இருந்தாலும் தாத்தா பாட்டி சொன்னா கேட்டுங்க முடிஞ்சா கன்வின்ஸ் பண்ணுங்க கன்வின்ஸ் தொலைக்காட்சி போட வைங்க ஆனா பேசும்போது மரியாதை ஆறு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும் அன்பாகவும் இருக்க வேண்டும் வீட்டுல ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுத்தாலே பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் லேட்டஸ்டா ஒரு ட்ரெண்ட் நம்முடைய சமுதாயத்துல நான் பாக்குறேன் ஆஹ் திருமணமாகவே தள்ளி போய்கொண்டே இருக்காங்க அந்த பிரச்சனை இந்த பகுதியில இருக்குதா பசங்க வந்து படிக்கணும் மேற்படி படிக்கணும் செட்டில் ஆகணும் நாங்க வேலையை செய்யணும் எங்களுடைய சொந்த சொந்தக்காரன் நின்ன போறதா திரும்பணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா அது எல்லாருக்கும் இருக்குது எனக்கு தெரிஞ்சு இப்ப பிளஸ் டூ முடிச்சவனே பொம்பளை செஞ்சு சொன்னாங்க அந்த சென்னையில ரயிலா காலேஜ் புளி படிக்கணும் நமக்கு அது ஆசை தான் நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க உங்களுக்கு அந்த திறமை இருக்குன்னா நம்ம படிக்க அனுப்பலாம் சில சமயம் நம்ம அவங்களுடைய பாதுகாப்பு அப்புறம் அதே சமயம் அவர்களுடைய பக்குவம் அதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அவர்களை நாம படிக்க அனுப்புறோம் இந்த விஷயத்த நான் நிறைய பாத்துட்டேன் என்னோட பெரிய பாத்தீங்கன்னா மாதிரி இருபத்தாறு வயதுல திருமணம் ஆகிடுச்சு என்னுடைய மாதர்ஸ் இருபத்தி ஆறு நிறைய விஷயங்களை அவங்க எதிர்பார்க்கிறாங்க வீட்டு எல்லாம் மாப்பிள்ள இருக்கணுமா இது வெளியில போக மாட்டேன் நான் இங்கதான் வளர்ந்தேன் அந்த பக்கம் போக மாட்டேன் இந்த பக்கம் மாட்டேன் பத்து கிலோமீட்டர்லயே கொடுத்துருந்தோம் அந்த மாதிரி விஷயங்களே நம்மளுடைய பெண் குழந்தைங்களும் எதிர்பார்க்கிறாங்க அவன் குழந்தைங்களும் எதிர்பார்க்கிறாங்க அதையெல்லாம் நான் கட்டி ஒரு திருமணம் செய்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் இதையெல்லாம் நம்ம எது நான் என்னுடைய பசங்களுக்கு என்ன சொல்றதுன்னா படிச்சுட்டே இருங்க நல்லா நடந்துச்சுன்னா எது நல்லா எது முதல்ல கிடைக்குதோ போச்சு விடுறோம் அப்படின்னு ஏன்னா நான் படிக்கணும்னு சொன்ன வாரியம் போனோம்னு சொன்னா நான் கண்டிப்பா போட்டேன் நல்ல இடம் அமைந்தால் அதையும் நம்ம பண்ணி நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும் நல்ல விருப்பமான மணமகள் மணமகளாக இருக்க வேண்டும் அப்ப நான் சொன்னேன் இல்லையா இனிமையாக பேசணும்னு அதை பேசுனாலே போதும் பாதி பிரச்சனை சால்வாய் இல்ல இனிமையான தன்மையான மரியாதையான பேசினா கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரச்சனை இல்ல கல்யாணத்துக்கு அப்புறமும் பிரச்சனை இல்லை நல்லபடியான ஒரு அமையும் இதுதான் என்னுடைய தத்துவம் அதனால அந்த மாதிரி விஷயங்களை நம் வெளியே கற்றுக் கொடுக்கணும் நான் என்னுடைய கணவர் மருத்துவர் அந்தபடி அவர்களதான் சொல்றாரு நீங்க பள்ளிக்கூடத்திலையோ கல்லூரியையோ மேற்படிப்பு வெளிநாட்டுல எல்லாம் படிக்க வச்ச பசங்களை அப்பதான் சொல்லுவாங்க நீங்க என்ன போனாலும் சரி படிக்கிறீங்களோ இல்லையோ என்பதோ தொன்பது மார்க் பாக்குறீங்களோ எனக்கு அதை பத்தி கவலை இல்லை நல்ல பெண் குழந்தைகள் நல்ல பொண்ணு வாங்கணும் குடும்பத்து பேரை காப்பாத்தணும் தாத்தா பேரை காப்பாத்தணும்னு சொல்லியே கிளாஸ்ல விடுவாரு ஒரு ஒரு வருஷமும் முதலாளா கூட வந்து பள்ளிக்கூடத்துல சேர்ப்பார் ஒரு ஒரு வருஷமும் மூன்று பெண் குழந்தைங்க ஒண்ணு அன்னைக்கு தொடங்குற தொடர்ந்து சேர்ப்பாங்க முடிய அன்னைக்கு கூட்டிட்டு போவாங்க அதே மாதிரி ஒரு ட்ரெடிஷன் மாதிரி ஒரு கலாச்சாரம் மாதிரி சொல்லி நல்ல பேர் வாங்கணும் வாரியாருங்களா உங்களை நம்மளை பத்தி தப்பா சொல்லக்கூடாது ரெண்டு தாத்தாவும் இருக்கிறாங்க ரெண்டு தாத்தா பேரை நீ காப்பாற்றணும் குடும்ப பேரை காப்பாற்ற வேணும்னு சொல்லி சொல்லிதான் என்னோட குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி வளர்த்திருக்கோம் நம்மதான் ரோல் மாடல் நம்மளும் பார்த்துதான் அவங்க கத்துக்குவாங்க அந்த விஷயங்களை நாம் அவர்களுக்கு ஒரு உதாரணமாக திகழ வேண்டும் இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்ட பகிர்ந்துட்டுதான் வந்த வெறும் குடும்ப விஷயங்கள் இதேனா நம்ம வந்து வேற ஏதோ காலநிலை மாற்றம் விவசாயம் இல்லைன்னா கல்வி இதை பற்றி எல்லாருக்குமே தெரியும் நீங்க எல்லாம் ஐயாவுடைய சிகிச்சையும் மருத்துவர் அன்புமாவோட சிகிச்சையோ எல்லாமே கேட்டுங்க அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதால் நம்முடைய குடும்பத்து சார்ந்த இந்த நிகழ்ச்சிகளை பேச வேண்டும் என்று நான் வந்தேன் பெரிய கொஸ்டில்ல வரணும் பவர்ஃபுல்லா இருக்கணும் எல்லாம் நினைக்கிறோம் நல்லவர்களாகவும் அவர்கள் வர வேண்டும் வல்லவர்களாகவும் நம் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு வல்லவர் பேரவை ஐந்தாவது ஆண்டு விழா அசோக் லேலன் குடும்பம் நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பு குழந்தைகளுக்கும் என்னுடைய அன்பு செல்வங்கள் பெண் குழந்தைங்க ஆண் குழந்தைகள் மகள்கள் மகன்கள் இவங்க எல்லாம் பிரமாதமாக நிலைமைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி அஹ் நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் கட்டிக்காக்கும் வன்னியகுல சத்திரியரின் வரலாற்றை வரவாமல் நாம் எல்லாம் நன்றாக ஒன்றுபட்டு நிறைய விஷயங்களை சாதிக்க வேண்டும் எல்லாருமே இப்ப உணவோட வந்திருக்கிறீங்க இந்த உணவு வந்து இருக்கணும் அதை தேர்தல் வெளிப்படுத்த சில நேரங்கள் தவறி விடுகின்றோம் இவங்களோட போயிருக்கலாமே அவங்களோட போயிருக்கலாமே இவங்களோட இல்லையே அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே நம்ம குறை சொல்லி கொண்டு விரிந்து கிடப்பதால் நிறைய விஷயங்களை நம்மால் சாதிக்க முடியவில்லை எப்படி நம்ம அந்த ஒரு ஆட்சி அதிகாரம் இல்லாமலே கூட இருபத்தோரு உயிர்களை வழிபடுத்தி இடஒதுக்கீடு தலைமையில் பெற்றோமோ அதே போல இப்பொழுது பத்தரை பேருக்கும் நம்ம முயற்சி எடுத்து நிறைய மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில ஒன்று கூடி நம்ம நிறைய நம்ம என்னைக்குமே எடுக்கிறாரு நடத்துவர் அந்த பத்து புடி ஐமையும் வென்றெடுக்க வேண்டும் அதுக்கு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அந்த ஒற்றுமை நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வந்திருந்தா வர வேண்டும் அப்படி வந்தால் நம்முடைய கொள்கையை வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் நான் சொன்னதையும் ஒரு குடும்ப விழாவாக நான் உங்களிடையே ஒரு சகோதரியாக பகிர்ந்து கொண்டதே மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு நம் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்